ஏனுங்க அம்மணி, எதுக்கு இங்கே வந்திருக்குங்க?
இன்னைக்கு இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மோர் சிலுப்புற மிஷின் பார்க்கறக்கு வந்திருக்கிறோமுங்க.
மோர் சிலுப்பறக்குள்ள மிஷின் இருக்குதுங்களா?
மோர் சிலுப்புறக்கெல்லாம் இன்னைக்கு பாருங்க எப்பேற்பட்ட மிஷின் வந்துருச்சுன்னு. இதெல்லாம் நம்ம அந்த காலத்தில் நம்ம ஆத்தா கூட்டமெல்லாம் எப்படி மத்து போட்டு சிலுப்புவாங்கல்லங்க, அதே மெத்தடில் இப்போ மிஷினில் சிலுப்புறதுங்க.
மோர் மட்டும் தான் சிலுப்ப முடியுங்களா?
இல்லை, இப்போ நம்ம ஆடையோட தயிர் ஊற்றி வச்சு சிலுப்புறனாலும் சிலுப்பிக்கலாம். இல்லை நம்ம பால்லேருந்து ஆடை எடுத்து வச்சு சிலுப்புவாங்கல்லங்க, அந்த மாதிரி சிலுப்புறதுனால அந்த மாதிரியும் சிலுப்பிக்கலாமுங்க.
எத்தனை நேரம் நின்று சிலுப்புறதுங்க?
நீ இது ரொம்ப நேரமெல்லாம் இல்லைங்க. வேறு நீங்கள் இப்படி ஊற்றி வச்சு போட்டு இப்படி திரும்பி இப்படி திரும்புற கோல சிலிப்பு கொடுத்துரு. 5 நிமிஷம் தானுங்க. வெண்ணெய் தனியாக மோர் தனியாக வந்துடும்.
கரண்ட்டாக பேட்டரிங்களாங்க அம்மணி?
கரண்ட்டு தானுங்க, பேட்டரியில் இல்லை, கரண்ட்டு தான். கரண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வரல இழுக்காதுங்க. நம்ம ஒரு டியூப் லைட் எரியிற அளவுக்கு தான் கரண்ட் பிடிக்கி.
இது என்ன ஒரே கலர் தான் இருக்குதுங்களா?
4 கலர் இருக்குதுங்க. இது நம்ம பார்க்குறக்கொசரம் ஒரு கலர் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் சேர்த்து எத்தனை ரூபா வருதுங்க அம்மணி?
இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டோடவே 2950 தானுங்க. விலையெல்லாம் நம்ம இல்லை, விலையெல்லாம் கம்மி விலை தானுங்க.
இது எங்கே போய் வாங்குறதுங்க அம்மணி, எப்படி வாங்குறதுங்க?
இது கோயம்புத்தூரில் தான் இருக்குதுங்க. கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்குது. நீங்கள் தூரந்தொலையில் இருக்கிறவியெல்லாம் வாரக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்ததுனாலும் கூட ஆன்லைன்லையும் இருக்குதுங்க. ஆன்லைனில் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி இப்போ இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இங்கே மட்டும்தான் நம்ம இந்த கம்பெனி மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு மிஷின் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இது ஓன் மேனுஃபேக்சரிங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே தான் கம்பெனியும் இருக்குது. நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து வாங்குறதுனால வாங்கிக்கலாமுங்க.